சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை செய்யுங்க. நாளை காலைல நான் ஸ்டேஷன் வரும்போது ஸ்டேஷன் சுத்தமா இருக்கணும். சமையல் வேலையெல்லாம் யாரை கேட்டு செய்றீங்க? முதல்ல டியூட்டியை ஒழுங்கா பாருங்க. முனியாண்டி, காலை பார்க்க முடியுமா?
சார் நல்லா தெரியுது எல்லார் காலம்.
நான் சொன்னது உன் காலை.
அது முடியாது சார்,
தொப்பையை குறைக்க முயற்சி பண்ணுங்க.
நான் பார்க்குறேன்.
திருட்டு பையன் வந்தா எப்படி உங்களால பிடிக்க முடியும்? ஏகம்பரம், நீ உடம்ப பலப்படுத்தணும். மாசிலாமணி, சுத்தம் சோறு போடும். ஸ்டேஷனை நீட்டா வச்சுக்க வேண்டியது உன் பொறுப்பு. நாளையில இருந்து ஃபைல் எல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்ணணும். என் டேபிளுக்கு வர வேண்டிய ஃபைல்லாம் வந்துடணும். நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு உடம்பு செக் பண்ணிக்க.
சார், நான் வேலையில் இருக்கேனா?
இருக்கீங்க.
எனக்கு ஒண்ணுமே சொல்லலையே.
உங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு கரலைக்கட்டை வாங்கி வச்சிருக்கேன் வீட்டில்.
கரளைக்கட்டையா?
வீட்டுக்கு வாங்க, டெய்லி ஒரு மணி நேரம் உங்களை கரலைக்கட்டை சுத்த வைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொருத்தரும் மருது கொலைக்கான விஷயத்த கலெக்ட் பண்ணுங்க. யார் அவன், சொத்து எவ்வளவு இருக்கு, பூர்வீகம் என்ன, விரோதி யாராவது இருக்கானா? என்ன சத்தம்?
ஆடு ஆடு
ஆடு அதை அரெஸ்ட் பண்ணி
வேலி மேய்ஞ்சிச்சு, அதை பிடிச்சி இங்கே கட்டி வச்சிருக்கோம்.
அதுக்காக
யோ, முதல்ல அந்த ஆட்டை அவுத்து விடுங்கய்யா.
மட்டன் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. நான் ஆசையா ஒரு ஆட்டை திருட்டு வந்தேன், பிரியாணி போச்சு.
யோ, ஆடு மாதிரி கத்தாத, உன்னை வெட்டி பிரியாணி போட்டுருவேன்.
டேய் காளி, அண்ணங்களா எங்கடா?
என்னண்ணா? பயிர் அண்ணா வெளியில போயிருக்காருண்ணா, காங்கேய அண்ணா தோட்டத்துக்கு போயிருக்காரு.
காங்கேயண்ண, காங்கேயண்ண.
என்ன சின்னவா?
அண்ணே, நம்ம ஊருக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தன் வந்திருக்கான். அவன் நம்ம மருதண்ண சாராய கஷ்டம் உள்ள தள்ளானே, அவனே தான்.
பார்த்த இடத்துல அவனை சமாதி ஆக்க வேண்டியதானே?
அண்ணே, அவன் ஊருக்கு வந்த விஷயத்த பூசாரி சொல்தான் தெரியும் எனக்கு. நம்ம மருதனால பாதிக்கப்பட்டு இந்த ஊரை விட்டு போனானே, அதெல்லாம் மனசுல வச்சு அண்ணனை கொண்டு இருப்பானோ?
கவலைப்படாத தம்பி, யாரா இருந்தாலும் எவனா இருந்தாலும் முளையிலேயே கிள்ளி எறியணும். நாம அப்பா விட்டுட்டோம், இப்ப எங்கிட்ட விட்டுடு, காரியத்தை கச்சிதமா முடிக்கிறேன்.
ம் ம் ம்.
அனிதா, அந்த குதிரை மேல வந்தவனுடைய முகத்தை யாராவது பாத்திருக்காங்களா?
யாரு கண்டா மின்னல் வேகத்துல நடந்து முடிஞ்சதான். நானே பயந்து போய் அவஸ்தைப்படுறேன். துருவி துருவி கேட்டுட்டு இருக்கீங்க.
அனிதா, நீ சரியான பயந்தாங்கோலி.
ஆமா, எப்பவும் ஏன் இதையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு ஒரு ஆர்வம் தான்.
வேற ஏதாவது பேசுங்க.
என்ன அனிதா இது, யாருக்கும் முகம் காட்டாம அந்த கருப்பு மருத குறி வச்சு கொன்னுடுச்சு, அப்படிதானே?
இப்ப சாமியே இல்லன்றீங்களா?
நான் ஒன்னும் கடவுள் இல்லைன்னு சொல்லல, எனக்கும் கடவுள் நம்பிக்கை நிறைய இருக்கு. நாளைக்கு அமாவாசை பூஜையாச்சே, அதை நேர்ல போய் பார்க்கலான்னு ஒரு ஆர்வத்துல தான் கேட்டேன். ஆமா, மறுபடியும் நாளைக்கு அந்த உருவம் வந்து பழி வாங்கிடுச்சுன்னா என்னப்பா பண்றது?
வாய மூடுங்க. ஏற்கனவே கொலை நடந்திருக்கு, இதுல நீங்க வேற பயமுறுத்திக்கிட்டு.
இன்ஸ்பெக்டர் வராரு, அவர்கிட்ட எதுவும் பேசாதீங்க. என்ன?
ஏம்மா, இந்த ஊர்ல ஆம்பளைங்க தான் பொறுப்பே இல்லாம பேசுறாங்க. நடந்த கொலையை பத்தி நீங்களாவது சொல்லக்கூடாது?
நீங்க தான் போலீஸ் ஆபீசர் ஆச்சே, கண்டுபிடிக்க வேண்டியதானே. இன்ஸ்பெக்டர் சார், இந்த மௌனம் எல்லாம் தெரியும்னு அர்த்தம் இல்ல, போய் ஆகிற வேலையை பாருங்கன்னு அர்த்தம்.
ஓ, இதை சொல்லதான் ஊர்ல இருந்து கிளம்பி வந்தீங்களாக்கும்.
என்ன மரியாதை இல்லாம பேசுறீங்க? நான் என்ன உங்க முறை பண்ணா?
முறை பொண்ணு இல்ல, முறைக்கிற பொண்ணு, முறையா பேச தெரியாத பொண்ணு.
போதும் போதும் விடுங்க சார். அவங்க தான் ஊருக்கு புதுசு, இதை தெரியாம பேசுறாங்க. நீங்களும் கூட கூட பேசிக்கிட்டு எங்களுக்கு ஒன்னும் தெரியாது, போங்க சார்.
சொல்லுங்க சாமியோ. 20 கொக்கு, 30 காடை, 15 கௌதாரி. நான் என்ன சாமி பண்றது? துப்பாக்கி டேமேஜ். டுமாரோ மார்னிங் டெலிவரி சாமியோ.
ஓஹோய், பாத்தியா புள்ள, மொக்க என்னமா இங்கிலீஷ் பேசுறா பாத்தியா?
எப்படி மாமோய்?
வெள்ளைக்காரங்கிட்ட போனால வேலைக்கு, அப்பா கத்துட்டா போலது இங்கிலீஷ்.
துத்தரிக்கா.
ஏ புள்ள, வெண்டைக்காய் கத்திரிக்காய் கேள்விப்பட்டிருக்கா, அது என்ன தூத்தரிக்கா?
துப்பு கட்ட மனுஷா, கொக்கும் சுட முடியல, குருவியும் சுட முடியல, துப்பாக்கில குண்டும் இல்ல.
ஏ என்கிட்ட ரெண்டு குண்டு இருக்கு.
நான் சின்ன டால்டா டப்பா கடையை உரிச்சு குழம்பு வை, வாடகை போலீஸா பார்த்துட்டு வரேன். துப்பாக்கி கூடு.
பாத்துபுடி. ஏ புள்ள, சிக்க மாட்றாளே, சிட்டுக்குருவி.
போங்க மாமோய்.
ஆ.
துப்பாக்கி கையில் எடுத்து ரெண்டு தோட்டாவும் பையில் எடுத்து கொக்கு சுட போகும் வழிதான், அது தப்பி இங்கு ஓடும் வழிதான். என்ன சுட்டது என்ன புள்ள, டக்கு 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 டங் டங்கு டக்கு டக். இந்த கன்னி பொண்ணு கண்ணு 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 கண்ணு.
எங்க சுடுறது?
அது மலைக்கு அந்த பக்கமா ஓஞ்சிட்டு கொக்க பார்த்து சுடுமா?
கொக்கு சுட்டா உழல சாமி.
மேல துப்பிடுவ போல. எங்க சுட்டியோ அங்க போய் பாருமா.
உன் துப்பாக்கி வேஸ்ட் சாமியே.
இந்த விஷயம் உனக்கு கூட தெரிஞ்சு போச்சா? கஷ்டம்.
ஏன் சாமி அந்த பக்கம் திரும்பி முணுமுணுக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இப்பெல்லாம் கட்டிக்கே 60 ரூபா ஆகி போகுது. அது தவிர எக்ஸ்ட்ரா வேற 2 ரூபாய் ஆகுது. அதுக்கப்புறமா இந்த வாட்டர் பாக்கெட் அதுக்கெல்லாம் வேற ஜாஸ்தி செலவாகுது. பார்த்து போட்டு கொடு.
யோ சாமியோ, உன்கிட்ட இருந்தா துப்பாக்கி துரு பிடிச்சிரும்னு ஐயோன்னு பாவம் பார்த்து வாடகைக்கு வாங்கிட்டு போய் கொக்கும் சுட முடியல, குருவியும் சுட முடியல. இந்த பாரு, இதுக்கு வாடகை இனிமே 20 ரூபா தான் கொடுப்பேன். இதுல உன்கிட்ட இருக்கிற குண்டை போட்டு வை.
போட்டுறேன் போட்டுறேன்.
ஆமாம் சாமி, உன்கிட்ட இருக்கிறது பழைய குண்டாச்சே சாமி.
பாலிஷ் பண்ணி போடுறேம்மா.
பாலிஷ் பண்ணி போடுறான்றல, போமா.
சார் ஒரு விண்ணப்பம்.
யோ, நானே டென்ஷனா இருக்கேன், வேலை நேரத்துல விண்ணப்பம் ஊத்தாப்பன்ட்டு போயா, போய் வேலையை பாரியா.
இல்ல சார், அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கிறது பழக்கம். பச்சை தண்ணி கூட பல்ல படக்கூடாது. அதான் ஒரு நாள் லீவ் கொடுத்தீங்கன்னா.
நானே பாதுகாப்புக்கு ஆள் இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறேன். இப்ப வந்து பல்லுல தண்ணி படக்கூடாது, நாக்குல டீ படக்கூடாதுன்னு டயலாக் விட்டுட்டு இருக்க.
இல்ல சார், மூத்தவங்க ஆத்மா சாந்தி அடையாது.
நாமளே ஆத்மா கீத்மான்னு பேசுனா மாமான்னு கூப்பிடாம வேற என்னையா கூப்பிடுவாங்க? போயா.
அம்மா, உன் ஆத்மா சாந்தி அடையாது.
என்ன தொங்கலு, லீவு கிடைச்சிருச்சா?
கிடைச்சா ஏன் தொங்குது? கிடைக்கலையே.
கிடைக்காதியா? அதனாலதானே நீ காலம் பூரா ஏட்டா இருக்க.
நீ
போலீஸா இருக்க. நீ இன்ஸ்பெக்டர் ஆனா நான் ஏட்டாக போறேன்.
ஓ
யோ, ஒரு அதிகாரிட்ட லீவு கேட்க போகும்போது எப்படி இருக்காரு, என்ன சூழ்நிலையில இருக்காங்கிற டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிட்டு போய் கேட்கணும்யா.
ஆ சரி, நீ போய் லீவு கேளு பாப்போம்.
அது தெரியலைன்னா நடக்காது. அம்மா பிளானு.
இரு, என்னாச்சு? ஓ
அம்மா அம்மா அம்மா,
என்னையா பண்ற?
நீங்க தானே சொன்னீங்க போலீஸ்னா ஸ்லிம்மா இருக்கணும், தொந்தி இருக்கக்கூடாது, எப்பவுமே ஆக்டிவா இருக்கணும்னு. அதனால அந்த கரலைக்கட்டையை வச்சு எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல.
ஆமா, யார் அது?
அந்த குருட்டு போப்பு ஏன் பொண்டாட்டி அதை பூரி கட்டை நினைச்சு ரெண்டு ஆளையும் நீட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருந்தா. எனக்கு கோவம் வந்து பட்டுன்னு அடிச்சு விட்டேன். அவளுக்கு ஆக்ரோஷமா கோவம் வந்து என் காலில் தூக்கி போட்டு காலை ஒடிச்சு வச்சு சார்.
அதுக்கு என்னங்கிற?
2 நாள் லீவ் வேணும் சார். அப்படியே ஒரு போனை போட்டு அவளுக்கு புத்துமதி சொல்லுங்க சார்.
அப்படியா?
ரொம்ப கேவலமா இருக்கு சார் உங்களுக்கு.
யாருக்கு? ஏன்?
ஏன்னா நான் உங்கள்கிட்ட தானே வேலை பார்க்குறேன்.
சரி, நீ ஒண்ணு பண்ணு, உங்ககிட்ட கொடுத்தெல்லாம் கரலை கட்ட, அதை போய் எடுத்துட்டு வா.
என்ன? ஏன்
உன் மண்டையில போட்டா ஒரே டே செத்துருவ, ஃபுல்லா லீவ் ஆயிடும்.
ஆத்தாடி ஆத்தி, இந்த ஆளு ரொம்ப மோசம்டோ.
போய் வேலையை பாரியா, சும்மா பேசிக்கிட்டு லீவா லீவு.
ஆத்தாடி, இவன் பெரிய வல்லால கண்டனா இருக்கானே.
ஓ என்ன லீவு கிடைச்சதா?
காரில் கட்டை எடுத்து மண்டையை உடைப்பானா.
ஆமா, நீ கொழுக்கட்டையே பார்த்துல அப்புறம் எப்படி கரலா கட்டை தூக்குவ? யோ, அவர் உன்ன மாதிரி போலீஸ் சர்டிபிகேட்ல போலீஸ் ஆனவர் இல்ல.
யோ, யார் யார் சொன்னது போலீஸ் ஸ்டேஷன்?
டேய், உனக்கு போலீஸ் சர்டிபிகேட் கொடுத்தவன் நான் தானே.
அதை பிரசங்கம் பண்ணணுமா? அதான் சர்வீஸ் ஆகி போச்சுல, அப்புறம் என்ன?
அதான் சொல்றேன், அவரு படிச்சு கிழிச்சு வேலைக்கு வந்தவர்.
இந்த அளவுக்கு தாயா படிச்சவங்க கிட்ட வேலை பார்க்கப்படாங்கிறது. போன வருஷம் ஒரு இன்ஸ்பெக்டர் தானே, அவன் என்ன படிச்சாலே தெரியாது.
ஏன் அவரையும் பிடிக்கலையா?
அவன் என்ன பண்ணுவான்னா, சனியார் ஆன உடனே எல்லா கதவையும் சாத்தி விட்டு அப்படியே படம் பார்த்துக்கிட்டு இருப்பான். நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரியா சோகமா நின்னோம்னா உடனே ஒரு ஆபத்து கையில கொடுத்துருவான். அவன் மனுஷனுக்கு பிறந்தவையா. என்ன பண்ண சொல்றீங்க?
அவருக்கே நீ 100 ரூபா கொடுக்கலன்னு போட்டு கொடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்தல, அது மாதிரி இவருக்கு வாங்கி கொடு.
அதுக்கு தாயா முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். வார்டு கவுன்சிலர் வந்து அடிக்கடி பார்த்துட்டு போறானாமே.
வார்டு கவுன்சிலர்லாம் ரொம்ப.
என்ன பண்ண சொல்றீங்க?
ஆமாப்பா.
அட வாயா போவோம்.
வா இரு, அதான் லீவு கிடைக்கலையே, அதுக்கப்புறம் நொன்ற.
அட விடியா மறந்துட்டேன். இதுகளெல்லாம் ஒன்றும் குறைச்சல்ல.
ம்.
நான் தான் முதல்ல
சார். ஏ என்னையா? பாட்டி இறந்து விட்டதால் ஆகையால் 2 நாட்கள் லீவு கொடுங்கள். இப்படிக்கு தாழ்மையுடன். பாட்டி இறந்து விட்டதால் ஆகையால் 2 நாட்கள் லீவு கொடுங்கள். இப்படிக்கு தாழ்மையுடன். ஏயா 2 பேர் பாட்டியும் ஒரே டைம்ல இறப்பாங்க?
இல்ல சார், செத்து போனது இவங்க பாட்டி தான் சார்.
ஆமா,
ஆனா எங்க தாத்தாக்கும் இவங்க பாட்டிக்கும் அது சார். அதனால எங்க தாத்தாக்கு இவங்க பாட்டி வப்பாட்டி சார்.
உங்க தாத்தாக்கு என் பாட்டி வப்பாட்டியா?
ஆமா, எங்க தாத்தாக்கு உங்க பாட்டி ஒப்பாட்டி தாயா.
டேய் வப்பாட்டி வப்பாட்டி சொல்லாதடா, எனக்கு கோவம் வரும்.
உங்க பாட்டி ஒப்பாட்டி தாயா.
பாட்டியை பத்தி சொல்லாதடா.
யோ நிறுத்துங்கய்யா, வாங்க. லீவு கேக்குற மூஞ்ச பாரு, மூஞ்ச வாயா.
என்ன பத்தி ஏன் எழுதுனா? உன்னால தான் எனக்கு லீவு கிடைக்கல.
யோ தப்பு தப்பா எழுதினியா, உன்னால் தாயா நானே மாட்டிக்கினேன்.
யோ என்னையா கத்திட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்லை சார்.
என்னதான் கத்தினாலும் லீவு தர மாட்டேன்.
வேணாம் சார், லீவே வேணாம் சார். தலையெழுத்து என்னவா அப்படியே ஆகிட்டு போட்டோம்.
யோ ரைட்ரு, அவங்களோட நீயும் பாதுகாப்பு வரணும்.
சார். சார் எல்லாருமே போயிட்டா ஸ்டேஷனை யார் சார் பாத்துக்கிறது? நீங்க எல்லாம் போங்க, நான் ஸ்டேஷனை பத்திரமா பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எல்லாரும் ஒண்ணா போலாம். ஸ்டேஷன் இழுத்து மூடிட்டு போலாம்.